உருவாக்கி நிரப்பும் ஜீவனுள்ள தேவனின் ஆவியே வா. ஆமாண்டவரே, உம்முடைய வசனங்களை நாங்கள் தியானிக்கும் போது நீர் எங்களோடு இடைபடும் சுவாமி. உம்முடைய வார்த்தைகள் எங்கள் உள்ளத்தில் பேசட்டும். உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் உள்வாங்கி வசனத்தை கேட்டு அதன்படி செய்பவர்களாக நடப்பவர்களாக இருக்க எங்களுக்கு வேலை தாரும். வந்திருக்கிற எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதியும். இந்த நேரத்தில் உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் எங்களுடைய உள்ளங்களிலே அசைவாடட்டும். இயேசுவின் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே என்னுடைய ஸ்தோத்திரங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவருக்குள்ளாக நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஒரு அல்லேலூயா சொல்லாமே. இன்றைய நாளிலே நம்முடைய தியானத்திற்காக கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கிறிஸ்து அனைவரையும் மீட்கிறார், இறை அன்பு எல்லாரையும் அரவணைக்கும். Christ redeems all, divine love embraces everyone. சீனாவில் ஒரு கிறிஸ்தவர் அரசராக இருந்தார். இந்த செய்தி எத்தனை பேருக்கு தெரியும்? ரைட். எனக்கே அது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நான் ஒரு புத்தகத்தில் படிக்கும்போது தான் படித்தேன். அவர் பேர் கிங் ஹுவாங். அவர் வந்து கரெக்டாக சொன்னேன்னு தெரியல, ஆனால் எனக்கு அவர் அவ்வளோதான் நுழைஞ்சிச்சு வாய்க்குள்ள. கிங் ஹுவாங் அப்படின்னு சொல்கிறவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா சீனாவில் கிறிஸ்தவ பேரரசை நிறுவினார். அனைத்து சீனர்களையும் ஒன்று சேர்த்து ஒரு ராஜாங்கத்தை நிறுவி அதுக்கு என்ன பேர் வச்சார்னா கிங்டம் ஆஃப் ஹெவன், பரலோக ராஜ்யம் அப்படின்னு பேர் வச்சு அந்த கிங்டமாக அவர் ரன் பண்ணார். பட் அதுக்கப்புறம் அது கொஞ்ச நாள்ல அந்த கிங்டம் வந்து அழிஞ்சு போயிடுச்சு. பட் இருந்தாலும் நான் ஏன் அதை இப்போ நான் சொல்கிறேன்னா, கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொன்னாலே நம்முடைய எண்ணம்லாம் எங்கே போகும்? கிறிஸ்தவ அரசர்கள் சொன்னால் நம்முடைய எண்ணங்கள் எங்கே போகும்? ஐரோப்பா அப்படிதான் போகும். நம்ம பொதுவாக வந்து இந்த சைனீஸில் ஒருத்தர் இருந்திருக்கிறார் அப்படின்றது வந்து பொதுவாக நம்ம கன்சிடர் பண்ண மாட்டோம். ஆனால் அவர் வந்து சைனாவில் இருந்திருக்கிறாரு, ஜீசஸ் வந்து என்னுடைய அண்ணன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவரை பற்றி நீங்கள் அப்புறமா நீங்கள் படிங்க, கிங் ஹாங் பற்றி படிங்க, நிறைய வரலாறு அவரை பற்றி இருக்குது. இதெல்லாம் தெரியாத நிறைய விஷயங்கள். நாங்கள் மென்ஸ் ஃபெலோஷிப்பில் ஒரு தடவை டிஸ்கஸ் பண்ணும்போது கூட நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே எத்தனையோ ஆலயங்கள் இருக்குது, ஆனால் நமக்கு என்ன பண்ணலை தெரியல அப்படின்றத பற்றி ஒரு புஸ்தகம் இருக்குது, அறியப்படாத. யாராவது படிச்சிருக்கீங்களா? அறியப்படாத கிறிஸ்தவம்ன்ற புக்கு எத்தனை பேர் படிச்சிருக்கீங்க?
நீங்க அங்க படிச்சிருக்கீங்களா? இல்ல. ரைட். அறியப்படாத கிறிஸ்தவம் எத்தனை பேர் படிச்சிருக்கீங்க? ரைட். ஒரே ஒருத்தங்க மட்டும் கை தூக்குறதை நான் பார்க்கறேன்னு நினைக்கிறேன். ரைட், நீங்க படிச்சிருக்கீங்க, வெரி குட். நம்ம சர்ச்சில் ஒருத்தங்க தான் அதை படிச்சிருக்கிறாங்க. தயவு செஞ்சு அந்த புஸ்தகத்தை வாங்கி படிங்க. Very recent book. அந்த புக்கோட ஆத்தர் வந்து நிவேதா தாமஸ். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டில் எத்தனை இடத்துல, திருவள்ளூர்ல ஆரம்பிச்சு கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்குள்ள இன்னைக்கு எவ்வளவு வித்தியாசமான பாரம்பரியங்கள்லாம் இருக்குது அப்படின்றத குறித்து ரொம்ப எக்ஸ்ப்ளோர் பண்றாங்க. ஏன் நான் இதை இன்னைக்கு சொல்றேன்னா, இன்னைக்கு டாபிக் அதுதான், CHRIST REDEEMS ALL. எல்லாரையும் இயேசு ஏற்றுக்கொள்ளுகிறார். எல்லாரையும் இயேசு ஏற்றுக்கொள்கிறார்னா எல்லாரையும் தான் ஏற்றுக்கொள்கிறார். அவர்கிட்ட எந்த பிரிவினையும் இல்லை. No partiality. Jesus accepts everybody. எல்லா விதமான பாரம்பரியங்கள், எல்லா விதமான கலாச்சாரங்கள், எப்படிப்பட்ட மக்களாயிருந்தாலும் இயேசு உங்களை ஏற்றுக்கொள்கிறார். இதுதான் செய்தி. இந்த செய்தியை எப்படின்றத பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நமக்கு அதுதான் கொடுத்துருக்குறாங்க. டிவைன் லவ், கடவுளுடைய அன்பு எப்படிப்பட்டது அப்படின்றத பத்தி நம்ம பேச போறோம், பார்க்க போறோம். நம்ம எல்லாரும் எடுத்துக்கலாமா? முதல் வேத பகுதி யோனா 4ஆம் அதிகாரம். யோனாவுக்கு ரெண்டு, யோனா ஸ்டோரியில ரெண்டு விளக்கம் இருக்குது. சண்டே ஸ்கூல் லெவல்ல சொல்லணும்னா எப்படி சொல்லலாம்? யோனா தீர்க்கதரிசியை ஆண்டவர் அனுப்பினார், நினிவே பட்டணத்திற்கு அனுப்பினார். நினிவேவுடைய அழிவை குறித்து சொல்லுவதற்கு அனுப்பினார். யோனா போக மறுத்து வேறு தர்சீசுக்கு ஓடினார். தர்சீசுக்கு ஓடின யோனாவை ஆண்டவர் பிடித்தார். கப்பலிருந்து வீசப்பட்டார். மீன் பிடிச்சது. மீன் விழுங்கி கொண்டு வந்து நினிவேவின் கரையில் கக்கியது. நினிவேவின் கரையில் கக்கின யோனாவை திருப்பி ஆண்டவர் எழுப்பி விடுறாரு. எழும்பி போய் நினிவே உள்ள 3 நாள் பயணம் போய் நினிவேவை பார்த்து சொல்றாரு, மனம் திரும்புங்கள், 40 நாள் டைம் இல்ல, நினிவே அழிந்து போகும் என்று சொல்கிறார். அதுக்கப்புறம் நினிவே அழிந்ததா? நினிவே அழியவில்லை. நினிவே பட்டணத்துக்கு ஆண்டவர் ஒரு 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 வாய்ப்பு கொடுக்கிறார். நினிவே அழியவில்லை. நினிவே அழியாமல் போனது இப்போ சண்டே ஸ்கூல்ல இருந்து அடுத்த லெவல். அதனால தான் நமக்கு இன்னைக்கு ரீடிங் பார்த்தீங்கன்னா யோனா புஸ்தகத்தில் எங்க வாசிச்சிருக்கோம் இப்போ இன்னைக்கு கடைசி சாப்டர் பொதுவாக நம்ம கன்சிடர் பண்ண மாட்டோம். அதோட ஸ்டோரி எண்ட்ஸ். மீன் விழுங்கிச்சு, மீன் கக்கிச்சு, யோனா வேலையை முடிச்சுட்டு போயிட்டாரு. இல்ல, ஸ்டோரி அங்க எண்ட் ஆகல. அதுக்கப்புறம் இந்த புக்கு நினிவேவின் மனம் திரும்புதலை பற்றியா இல்ல யோனாவின் மனம் திரும்புதலை பற்றியா? இந்த புக்கு நினிவேவின் மனம் திரும்புதலை மாதிரி ஆரம்பிச்சாலும் முடிகிறது எங்க போய் நிக்குது? யோனாவின் மனம் திரும்புதலை பத்தி போய் நிக்குது. அதுதான் முக்கியம். சரி, இதை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அங்க வசனம், மொத வசனம் 4ஆம் அதிகாரம் மொத வசனம்.
Jonah மிகவும் விசனமாயிருந்தார். யோனா ஏன் விசனமாயிருந்தார்? 1,20,000 பேர் இறந்து போகிறார்கள் என்று வருத்தப்பட்டாரா? யோனா ஏன் விசனமாயிருந்தார்? 1,20,000 பேர் இறந்து போயிருவாங்க நினைச்சு கவலைப்பட்டாரா? நிறைய நேரம் இங்க நமக்கு ஒரு பெரிய கொஸ்டின் இங்க நிக்குது. யோனா எதுக்கு கவலைப்பட்டார்? இங்க தாங்க நம்ம எல்லாருக்குமே இங்க தான் வந்து நிக்கிறோம். யோனா எதை குறிச்சு கவலைப்பட்டார்? 1,20,000 பேர் இறந்துருவாங்களே, ஐயோ பாவம் அம்மா அப்படி யோசிச்சாரா? குழந்தைங்க இருக்குது, பிறந்த குழந்தை, நேத்துக்கு பிறந்த குழந்தை இருக்குது, ஒரு வயசு குழந்தை இருக்குது, நடக்க முடியாதவங்க இருக்காங்க, வயசானவங்க இருக்கிறாங்க, கொஞ்சம் வாலிபர்கள் இருக்கிறாங்க, கொஞ்சம் பெரியவங்க இருக்கிறாங்க, பெண்கள் இருக்கிறாங்க, ஆடு இருக்குது, மாடு இருக்குது. இதுக்காக கவலைப்பட்டாரா? எதுக்கு கவலைப்பட்டாரு? தான் சொன்னது நடக்கல. அங்கதான் ஈகோ ஆஃப் யோனா நிக்குது. நான் நினைச்சது நடக்கல. சோ இங்க யோனாவின் விசனம் எங்க வந்து நிக்குது? எனக்குன்னு ஒரு ரெப்புடேஷன் இருக்குது. எனக்குன்னு என்ன இருக்குது? எனக்குன்னு ஒரு ரெப்புடேஷன் இருக்குது. இப்போ இது நடக்கலைன்னா யாருக்கு ரெப்புடேஷன்ல பிரச்சனை வரும்? ஆமா, நீ எனக்கு இது அதை தான் சொன்ன. நான் ஏன் தர்சீஸ்க்கு ஓடுனேன் தெரியுமா? நான் ஏன் நீங்க சொன்னதை கேட்காம வேற டிக்கெட் வாங்கி தர்சீஸ்க்கு போனேன்? அதை அங்க அடுத்து சொல்றாரு, நான் இதுக்குத்தான் தர்சீசுக்கு போனேன். ஏன்னா நீங்க செய்ய மாட்டீங்கன்றது எனக்கு தெரியும். நீங்க ரொம்ப ரொம்ப இரக்கமுள்ள கடவுள், நீங்க மனதுருக்கமுள்ள கடவுள், நீங்கள் உருக்கமுள்ள கடவுள், நீங்க இறங்கிருவீங்கன்னு எனக்கு தெரியும். இதுக்குத்தான் நான் என்னை முன்னமே அனுப்பாதீங்கன்னு நான் சொன்னேன் அப்படி சொல்லி யோனா கோவப்படுறார். உடனே ஆண்டவர் யோனாக்கு ஒரு பாடம் சொல்லி கொடுக்கணும்னு சொல்லி, சரி யோனா நீ போய்க்க உள்ள டென்ட்ல போய் படுத்துக்கன்னு சொல்லி படுக்க வச்சு வெளியில ஒரு மரம், ஆமணக்கு செடி. அப்ப அந்த ஆமணக்கு செடி முளைச்ச உடனே யோனாக்கு பகல்ல டென்ட் ரொம்ப சூடா இருக்கிறதுனால, கூடாரம் சூடா இருக்கிறதுனால வெளியில வந்து பதுங்கிறதுக்கு ஒரு இடம் கிடைச்சிருச்சு. சந்தோஷமா டென்ட்ல இருந்து இப்ப எதை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு? ஒரு சேஃப் டிஸ்டன்ஸ்ல இருந்து நினிவே எப்படி அழியுதுன்றதை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். ஆனா நினிவே அழியல. திடீர்னு அந்த ஆமணக்கு செடி போன உடனே யோனாக்கு மறுபடியும் கோபம் வருது. இந்த ஆமணக்கு எவ்வளவு நல்லா இருந்துச்சு, இது போச்சே அப்படி சொல்லி வருத்தப்படுறார், வியாகுலப்படுறார். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இந்த ஒரு ஆமணக்கு செடிக்கு நீ இவ்வளவு வருத்தப்படுறியே, நான் 1,20,000 பேரை கொல்லணும்னு சொல்லிட்டு நீ நினைக்கிற பத்தி அது எப்படி தப்பு? நான் அவங்க மேல இறக்கம் படுவேன் இல்லையா அப்படின்னு சொல்றாரு. ஸோ இங்க இருந்து நம்ம ரெண்டு விஷயம் கத்துக்கிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன கத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சில நேரம் யோனாவுடைய பிரச்சனைக்கு என்ன காரணம்? இந்த டாபிக் படி நம்ம போயிருவோம். யோனாவுடைய பிரச்சனைக்கு என்ன காரணம் டாபிக் படி?
Jonah என்ன நினைக்கிறார்னா, கடவுள் உடைய அன்பு எங்களுக்கு மட்டும்தான். அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நினிவே. நினிவே யார்? இஸ்ரவேல் மக்களுடைய எதிரிகள் தான் நினிவே. எங்களுக்கு எதிரியா இருக்கக்கூடிய ஒரு நாட்டை அழிப்பதற்கு எங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அந்த வாய்ப்பு என்ன போயிடுச்சு? மிஸ் ஆயிடுச்சு. அப்போ யோனாவுடைய பிரச்சனை என்னன்னா, ஆண்டவர் எங்களுக்கு மட்டும்தான், ஆண்டவர் இரக்கம் காட்டினாலும் எங்களுக்கு மட்டும்தான், ஆண்டவருடைய பிளஸ்ஸிங்ஸ் எங்களுக்கு மட்டும்தான், ஆண்டவர் எங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிற ஒரு மனப்பான்மையில் யோனா இருக்கிறார். அந்த மனப்பான்மையை ஆண்டவர் உடைக்கிறார். ஆண்டவர் யோனாவுக்கு என்ன சொல்லி கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் இந்த உலகத்திலே எல்லாருக்கும் தகப்பன், ஆண்டவருடைய அன்பு இந்த உலகத்தில் எல்லாருக்குமானது. அதை யோனாவுக்கு அங்க ஆண்டவர் என்ன பண்றாருன்னா சொல்லி கொடுக்கிறார். அதனால தான் நினிவேவின் மனமாற்றம் ஒரு பக்கம் இருந்தாலும் யோனாவின் மனமாற்றம் தான் இந்த புஸ்தகத்துல ரொம்ப முக்கியமானது. அப்ப யோனா ஆண்டவருடைய ஊழியக்காரனா இருக்கிற யோனா ஒரு விஷயத்தை சரியா புரிஞ்சுக்காம போயிட்டாரு. என்ன புரிஞ்சுக்காம போயிட்டாருன்னா, ஆண்டவர் எல்லாருக்கும் தகப்பன் என்பதை அவர் மறந்து விட்டார். அதனால்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லிக் கொடுக்கும்போது என்ன சொல்லி கொடுத்தாருன்னா, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே. அதை யார் எந்த பக்கம் இருந்து சொன்னாலும் ஒரு அர்த்தம் தான். என்னன்னா, நம் அனைவருக்கும் ஒரே ஒரு தகப்பன் என்கின்ற ஒரு புரிதலை ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். நம்ம பூலோக அடிப்படையில, இந்த பூமியின் அடிப்படையில நமக்கு தனித்தனியா ஃபாதர் மதர் இருந்தாலும் நம்ம எல்லாருக்கும் ஒரே பரம தகப்பன் உண்டு. அப்போ நம்ம எல்லாரும் சகோதர சகோதரிகள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்து அனைவருக்கும் பொதுவானவர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் யோனாவின் மூலமாக நாம் கற்றுக்கொள்கிறோம். அப்ப யோனாவுக்கு இங்க ஆண்டவர் ஒரு பெரிய லெசன் எடுத்து கொடுக்கிறார். ஏன்னா இஸ்ரேல் மக்கள் அப்படிதான் நினைச்சாங்க அந்த காலத்துல. ஆண்டவர் எங்களுக்கு மட்டும்தான், யெகோவா தேவன் எங்களுக்கு மட்டும்தான் சொந்தம்னு நினைச்சாங்க. ஆனா அப்படி இல்லை. பின்னாடி வந்தவர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, இல்ல ஆண்டவர் அனைவருக்குமானவர், ஆண்டுடைய அன்பு அனைவருக்குமானது. அதை நாம புரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ஆண்டவருடைய அன்பு அனைவருக்குமானது. அதே நேரத்துல ஆண்டவருடைய அன்பை அறிவிக்க வேண்டிய, அதாவது ஆண்டவருடைய ஊழியம், மினிஸ்ட்ரி, அதுவும் அனைவருக்குமானது. நம்ம அதை பார்க்கலாமா? 1 Timothy 2ஆம் அதிகாரம் எடுத்துக்கலாம். அங்க 6ஆம் வசனத்துல எல்லாரையும் மீட்கும் பொருளாக, ஆமா, Christ gave himself as a ransom to everybody. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லாரையும் மீட்பதற்காக இந்த உலகத்தில் வந்தார். பவுல் என்ன சொல்றாருன்னா, பவுல் தீமோத்தேயுக்கு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துறார். ஆதி திருச்சபையில சபையை ஆரம்பிச்ச உடனே அவங்களுக்கு வந்த பிரச்சனை என்னன்னா, இந்த சர்ச் யூதர்களுக்கு மட்டுமா, யூதர் இல்லாதவர்களை சேர்த்துக்கலாமா, யூதர் இல்லாதவர்களை சர்ச்சில் சேர்த்துக்கலாமா வேண்டாமா அப்படின்ற கொஸ்டின் வரும்போது சர்ச் என்ன ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்ணாங்கன்னா, இல்ல, ஆண்டவர் அனைவருக்குமானவர். கொர்நேலியு வீட்டுக்கு போன பேதுரு என்ன பிரசங்கம் பண்ணார் தெரியுமா? அந்த முதல் லைன் it's very interesting. அவர் என்ன சொன்னார்னா, there is no partiality in God. கடவுளுக்குள் பார்ஷியாலிட்டி இல்லை. ஆண்டவர் பார்ஷியாலிட்டி பார்ப்பது இல்லை. ஆண்டவர் எல்லாரையும் சேர்த்துக் கொள்ளுகிறார் என்கின்ற செய்தியை தான் அங்க சொல்றார். அப்ப இங்க பால் வந்து தீமோத்தேயுக்கு என்ன ஞாபகப்படுத்துறாருன்னா, கிரைஸ்ட் ஃபார் ஆல், ஆண்டவர் அனைவருக்குமானவர், அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய சிலுவையை சுமக்கிறார்னா அந்த சிலுவை அனைவருக்கும் அவர் சுமந்திருக்கிறார் என்பதை புரிஞ்சுக்கணும்னு சொல்லி சொல்றார். இப்போ ஜீசஸ் கிரைஸ்ட் அப்படின்னு சொன்னா ஒரு படம் வரைங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஒரு பைபிள் எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டாங்களா, இயேசு கிறிஸ்துவை குறித்து சிறுகுறிப்பு வரைக. அப்போ ஒரு பையன் என்ன பண்ணிட்டான்னா ஜீசஸ் கிரைஸ்டை வரைஞ்சிட்டான். அதுவும் சின்னதாக வரைஞ்சிருக்கிறான். அப்போ அவங்க கேட்டாங்களா, ஏன்பா சின்னதாக வரைஞ்சிருக்கிற? ஏன்னா அவங்க கொஸ்டின் எப்படி கேட்டிருக்கிறாங்க, சிறு குறிப்பு வரைகன்னொன்னா அவன் சின்னதாக வரைஞ்சிட்டேன்னு சொன்னான். பெரிய குறிப்பு வரைகன்னா அவன் பெருசாக வரைஞ்சிருப்பான். சரி, ஓகே, அவன் என்ன வரைஞ்சான்னு தெரியுமா? நாம என்ன வரைவோம்? ஒரு சண்டே ஸ்கூல் மாணவனை வரைய சொல்றோம், ஓகே. நாம எப்படி இயேசுவை வரைய சொன்னா எப்படி வரைவோம்? How we imagine Jesus? ஒரு லாங் ஹேர், கரெக்டா? அது ஹேர் எந்த கலர்ல இருக்கும்? பிரவுன் கலர்ல இருக்கும். ஜீசஸோட கண் எந்த கலர்ல இருக்கும்? Blue, right. ஜீசஸோடைய ஸ்கின் எந்த கலர்ல இருக்கும்? ஃபேர், ரைட். ஏன் நம்ம இப்படி ஒரு இமேஜ் பண்ணி ஒரு இமேஜினேஷன்ல இருக்கிறோம்? இந்த இமேஜினேஷன் நம்ம மனசுல தரப்பட்டிருக்குது. நான் ஒரு பிக்சரை காட்டுறேன் பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா இதுவரை உலகத்தில் இருக்கிற பல திருச்சபைகள்ல பயன்படுத்தப்பட்ட இயேசு கிறிஸ்துவுடைய முகம். இதுல எதை சூஸ் பண்றது? சைனீஸ் ஃபேஸ் இருக்கு, ஆப்பிரிக்கன் ஃபேஸ் இருக்கு, இந்தியன் ஃபேஸ் இருக்கு. இது வந்து சொல்றாங்க மெனி ஃபேஸஸ் ஆஃப் ஜீசஸ் கிரைஸ்ட்னு ஒரு இது. ஏன் நான் சொல்றேன்னா, ஜீசஸ் கிரைஸ்டுக்கு there is no one single image. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்படித்தான். We cannot define Jesus Christ. We cannot put Jesus Christ into a box. Jesus Christ always goes out of the box. நன்றி. அப்போ இயேசு கிறிஸ்துவை நாம ஒரு இடத்துல வச்சு அடைக்க முடியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லாருக்கும் சொந்தமானவர். அவர் எப்பவுமே எல்லாருக்கும் பொதுவானவர். நாம என்ன பண்றோம், ஒரு குறிப்பிட்ட வரையறைக்குள்ள அவரை கொண்டு வந்து நம்ம நிறுத்துறோம். ஏன்னா அந்த வரையறை தான் நம்ம மைண்ட்ல இருக்குது, அந்த வரையறையில் நம்ம நிறுத்துறோம். அதனால நாம நிறைய நேரத்துல இவங்களை ஆண்டவர் ஏத்துப்பார் ஏத்துக்க மாட்டார் சொல்லி we are judging. No, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனைவருக்குமானவர். அதனால நம்ம என்ன செய்யணும்னு பவுல் சொல்றாரு பாருங்க மொத வசனத்துல. நீங்க என்ன பண்ணணும்னா, அனைத்து மனுஷர்களுக்காகவும் நீங்க என்ன பண்ணணும்? ஜெபம் செய்ய வேண்டும். அதுதான் அனைத்து மனிதர்களுக்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டும். அதுதான் லவ். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய அன்பு அகில உலகத்துக்குமானது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய ஊழியம் அகில உலகத்துக்குமானது. அப்போ நாம எல்லா மனுஷருக்காக ஜெபிக்க வேண்டும். எப்படி எல்லா மனுஷருக்காக ஜெபிக்கணும்? வை ஜீசஸ் சொல்றாரு, உங்களை நிந்திப்பவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் உங்களை சபிப்பவர்களுக்காகவும் நீங்க என்ன பண்ணுங்க? ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்றாரு. ஏன்? ஏன்னா நீங்க பழிக்கு பழி வாங்கக்கூடாது. அதுக்கு பதிலாக நீங்க ஜெபித்து ஒரு முன்மாதிரி அவங்களுக்கு என்ன பண்ணுங்க? காட்டிவிடுங்கள். அதுதான் ஜீசஸோட அன்பு. அப்போ ஆண்டவருடைய அன்பு என்னன்னா, we must pray for all. எல்லா மக்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணணும். எல்லாருக்காக நம்ம ஜெபம் பண்றோமா? அதுதான் கொஸ்டின். நிறைய நேரத்தில் நம்ம எப்படி பண்ணிடுறோம்னா, இவங்க ஆண்டோடைய பிள்ளை, இவங்க ஆண்டோடைய பிள்ளை கிடையாது, இப்படி இருந்தா தான் ஆண்டோடைய பிள்ளை, இப்படி இல்லைன்னா ஆண்டோடைய பிள்ளை கிடையாது அப்படின்னு we judge people. No, we have to accept everybody. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லாருக்காகவும் மரித்தார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்து நம்ம சொன்ன மாதிரி அனைவருக்கும் நாம் என்ன பண்ணணும்? ஜெபிக்க வேண்டும். அதை தான் கத்துக்கிறோம். ரெண்டு விஷயம். கடைசியா மூணாவது விஷயம் Christ redeems ஆல்ல நம்ம கத்துக்கிற மூணாவது விஷயம் என்னன்னா, நமக்குள்ளாக இருக்கக்கூடிய மனத்தடைகளை நாம் உடைக்க வேண்டும். We must break all the stigmas inside. அது எப்படி நம்ம பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க் எழுதின நற்செய்தி நூலை வாசிக்கட்ட சுவிசேஷ வேத பகுதி மார்க் 2 எடுத்துக்கோங்க. அங்க ஒரு கான்ட்ரவர்சி. என்ன கான்ட்ரவர்சினா, ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து சாப்பிடுறாரு. சாப்பிடுறதுனால அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. பிரச்சனை என்னது? யார் கூட சாப்பிட்டாருன்றது பிரச்சனை. யார் கூட அவர் சாப்பிட்டாருன்றது பிரச்சனை. அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா, அதுவும் குறிப்பா இந்த முதல் செஞ்சுரி பாலஸ்டைன்ல பரிசேயர்கள் என்ன பண்ணுவாங்களா, சாப்பிடுவாங்க. ஒரு இரவு உணவை அவர்கள் ஒரு பெரிய இடத்துல இருந்து சாப்பிடுவாங்க. அந்த இரவு உணவுக்கு நிறைய பேர் அழைச்சிருப்பாங்க டின்னருக்கு. டேபிள், ஒரு பெரிய டேபிள் போடப்படும். அந்த டேபிளில் உட்காந்து சாப்பிடுவாங்க. அந்த சாப்பிடும்போது அங்கே இருக்கிற ரபி என்ன பண்ணுவார்னா, அந்த குரு அவங்களுக்கு நிறைய விஷயங்களை போதனை செய்வார். அவங்கள அந்த ஃபெலோஷிப்பில் கூப்பிடுவாங்க. அந்த ஃபெலோஷிப்பில் யாரை கூப்பிடுவாங்க? கூப்பிடப்பட்டாலே ஒரு பெரிய விஷயம். அந்த டின்னருக்கு இன்வைட் பண்ணப்பட்டாலே ஒரு பெரிய விஷயம். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்றாருன்னா, அந்த டின்னர் அவர் தனியா நடத்துறாரு. அவர் ஒரு டின்னருக்கு எல்லாரையும் கூப்பிடுறாரு. அவர் யாரெல்லாம் கூப்பிட்டுருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, ஆயக்காரரையும் பாவிகள். பாவிகள் யாரா தனியா இருக்காங்களா உலகத்துல? இங்க பாவிகள் நம்ம யாரையா தனியா குறிப்பிட முடியுமா? இன்னைக்கு 2026 பாவிகள் தனியா இருக்காங்களா?
<laughs> நம்ம எல்லாருமே பாவிகள் நம்ம அட்மிட் பண்ணிக்கிறோம். ஸோ பாவிகள் தனி, ஆனா அங்க போட்டிருக்குது பாவிகள் அப்படின்னு. யார் இப்ப பாவிகள்? யாரா இருக்கலாம்? அப்ப மத்தவங்க யாரும் பாவம் செய்யலையா? அனைவரும் பாவிகள் நம்ம இன்னைக்கு சொல்றோம். அங்க பாருங்க, ஒரு வசனம் போட்டிருக்குது, பாவிகளோடும் பகிர்ந்து இருந்தார்னா இந்த பரிசேயர்கள் கொஞ்சம் பேரை என்னன்னு சொன்னாங்க, இவங்கெல்லாம் பாவிங்க, இவங்களை எதுலையும் சேர்த்துக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாருன்னா, யாரையும் சேர்த்துக்க கூடாதுன்னு சொன்னவங்க கூட போய் உட்கார்ந்து என்ன பண்றாரு? சாப்பிடுறாரு. இதுதான் நாம செய்ய வேண்டிய முத வேலை. முத்திரை குத்தப்பட்ட மனிதர்களை நாம் முத்திரைகளை உடைத்து நாம் சேர்த்து கொள்ள வேண்டும். இப்போ நான் ஒரு போட்டோ காட்டுறேன், ஒரு சின்ன எக்ஸசைஸ், நல்லா பார்த்துக்குங்க. ரெண்டு பேர் பார்க்குங்க. இதுல ரெண்டு பேர்ல யார் குற்றவாளி? சும்மா உங்களுடைய தீர்வு சொல்லுங்களேன். யார் இதுல கெட்டவங்களா இருப்பா? பொதுவா உங்க மைண்ட்ல இருந்து ஓப்பனா சொல்லுங்க. ரெண்டு பேரை பாக்குறீங்க, இதுல யாரை கெட்டவர் முடிவு பண்ணுவீங்க? நான் சொல்றது புரியுது நினைக்கிறேன். இது ஒவ்வொருத்தரும் இப்ப எல்லாரும் கேட்டு நான் சொல்ல முடியாது, நீ தனிப்பட்ட முறையில் என்ன பார்த்து சொல்லுங்க. நமக்குன்னு ஒரு ஜட்ஜிங் கெப்பாசிட்டி இருக்குது. ஒரு நபரை பார்த்த உடனே என்ன பண்ணுவான்? சின்ன வயசுல அம்மா நமக்கு பூச்சிக்காரன் வரான்னு சொல்லி சாப்பாடு ஊட்டினாங்க. யாராவது பூச்சிக்காரனை பார்த்துருக்கீங்களா? பார்த்ததில்லை. ஆனா நமக்கு ஒரு உருவம் உருவாக்கி வச்சிருக்கிறோம். இப்படி இருந்தா தான் அவர் என்னது, அவர் வந்து பாவின்னு நினைக்கிறோம். ரைட். அந்த பக்கம் கருப்பா இருக்கிறார் பார்த்தீங்களா? அவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் பேர் ஜார்ஜ் வாஷிங்டன் ரோவர். அவர் வந்து ஒரு சயின்டிஸ்ட். வேர்க்கடலையிலிருந்து இன்னைக்கு நம்ம பீனட் பட்டர் சாப்பிட்றோம்ல, அது வந்து வந்துச்சு அப்படின்னாலே அது அவர் தான் காரணம். அவர் சொன்னார், வேர்க்கடலை வந்து பன்றிகளுக்கு போடுற உணவா இல்லை, வேர்க்கடலை மனுஷங்களும் சாப்பிடலாம்னு சொல்லி அவர் வந்து அதை அலர்ஜி கிடைக்கும்னு சொல்லிட்டு மனுஷங்க சாப்பிடாம இருந்ததை வேர்க்கடலை மனுஷங்க சாப்பிடலாம்னு சொல்லி சொன்னார். இன்னைக்கு நம்ம எல்லாருமே சாப்பிட்றோம். அதான் அவர். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் பேர் வந்து பென்னி மேட்ஷான்னு சொல்றாங்க. இவர் ஒரு அமெரிக்கன் பேங்க்ல ஃப்ராட் பண்ணவர், பெரிய ஃப்ராட்ஸ்டர், ஏமாத்துக்காரு. நிறைய பேரை ஏமாத்தி சிறைச்சாலையில ரொம்ப நாள் இருந்தவர். யாரு? இந்த பக்கம் கோட் ஷூட்ல இந்த பக்கம் இருக்கிறவர், சிவப்பா இருக்கிறவர். ரைட். இப்போ நம்ம பொதுவாக நம்ம பார்த்தவொடனே இப்போ யார் பெட்டர் பர்சன் நினைப்போம்? இதுக்கு யார் காரணம்? நம்மளுடைய மூளையில நாம் பதிவு செய்து வைத்திருக்கிற ஒரு சில விஷயங்கள். ஒரு சிலரை நம்ம கெட்டவங்களாகவும் ஒரு சிலரை நம்ம நல்லவங்களாகவும் சொல்றோம். ஒரு பழமொழி இருக்குது, ஒரு புக்கை வந்து நல்ல புக்கா கெட்ட புக்கான்னு சொல்லி அட்டையை பார்த்து என்ன பண்ண முடியாது, யாரையும் தோற்றத்தை வச்சு நம்ம முடிவு பண்ண முடியாது. எல்லாரையும் நம்ம. ஆனா இந்த உலகம் எப்படி இருக்குதுன்னா, எப்பவுமே ஒரு தோற்றத்தை வச்சு தான் ஒருத்தர் என்ன பண்ணுது முடியும். அப்படிப்பட்ட ஒரு உலகத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரா, எல்லாரையும் சேர்த்துக் கொள்ளுகிறார்.
பாவிகள் என்று அழைக்கப்பட்ட மக்களோடு சேர்ந்து இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு? உணவு உண்ணுகிறார். கெட்டவங்கன்னு சொல்லப்பட்டவங்களோடு இயேசு அமர்ந்து சாப்பிடுகிறார். அப்ப இயேசுவானவர் என்ன செய்தாரோ அதை நாமும் செய்ய வேண்டும். யார் புறக்கணிக்கப்பட்ட நிலைமையில இருக்காங்களோ, மோசமானவங்களா கருதப்படுறாங்களோ, வேணான்னு ஒதுக்கப்பட்டிருக்கிறாங்களோ, அவங்களை நாம் சேர்த்து கொள்ள வேண்டும். அதுதான் கிறிஸ்டியானிட்டி. அதுதான் இயேசு கிறிஸ்து அனைவரையும் நேசிக்கிறார் என்கின்ற செயல். சரி, இதை செஞ்ச உடனே இயேசு கிறிஸ்துவை பத்தி ஒரு கேள்வி கேட்கிறாங்க. நீங்க எப்படி இப்படி செய்யலாம் அப்படின்னு கேட்டதுக்கு ஆண்டவர் என்ன பதில் சொல்றாரு? ஒரு கிளாசிக் ரிப்ளை. பிணியாளிகளுக்குத்தான் வைத்தியர். டாக்டர் யாருக்காக இருக்கிறார்? ஆமா, டாக்டர் ஃபார் பேஷண்ட்ஸ். சுகம் இல்லாதவர்களுக்காக மட்டும்தான் மருத்துவமனை இருக்கிறது. சுகம் இல்லாதவர்களுக்காகத்தான் மருத்துவர் இருக்கிறார். அப்போ நான் எதுக்காக வந்தேன்? சுகம் இல்லாதவர்களுக்காக வந்தோம். அதனால தான் ஒவ்வொரு வாரமும் ஆராதனையில நம்ம சொல்றோம், எங்களுக்கு சுகமே இல்லை, எங்களுக்கு சுகமே இல்லை. அதனால தான் நாங்கள் எங்க வந்திருக்கிறோம்? அப்ப இங்க நாம் வந்திருக்கிறதே நம்ம எதுக்காக வந்திருக்கிறோம்? We admit that we are sinners. இங்கே நாமளே பாவிகளா வந்து அமர்ந்து விட்டு இன்னொருத்தர் நம்ம பாவின்னு சொல்லலாமா? சொல்லக்கூடாது. ஏன் சொல்லக்கூடாதுன்னா, அங்க அந்த திருவிருந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி இப்ப நம்ம ஒரு ஜெபம் சொல்ல போறோம். இரக்கமுள்ள பிதாவே, இல்ல நாங்க உங்களை மேஜையில பங்கு ஏற்பதற்கு நாங்கள் தகுதியற்றவர்கள். இந்த ஜெபம் ஏன் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம்னா, ஒவ்வொரு முறையும் இந்த ஜெபத்தை சொல்லும் போது நாம் பாவிகள் என்பதை மட்டும் நம்ம ஒத்துக்கல, நாம எங்க இருக்கணும், நாம யார் கூட இருக்கணும்ன்றதையும் ஒத்துக்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கிற ஒருவர் யார் கூட இருக்க வேணும்? எங்கு மக்கள் கண்ணீரோடும் கவலையோடும் புறக்கணிக்கப்பட்ட நிலைமையில் இருக்காங்களோ அங்கத்தான் ஆண்டவரும் இருக்கிறார். இயேசு எங்க இருக்கிறாரோ அங்க யார் இருக்கணும்? நானும் இருப்பேன். இயேசு எங்க இருக்கிறார்னா, இயேசு புறக்கணிக்கப்பட்ட தள்ளப்பட்ட மக்களோடு அவர் இருக்கிறார். அவர் எங்க இருக்கிறாரோ அங்க நானும் இருப்பேன். உலகம் முழுவதும் நிறைய ஊழிய ஸ்தாபனங்கள் இருக்குது. ஒரு நிறுவனத்தை நம்ம ஊழியம் ஸ்தாபனமா அங்கீகரிப்போமா மாட்டோமான்னு எனக்கு தெரியல. ஆனா அவங்கள பத்தி நான் சொல்லணும்னு நினைச்சேன். அவங்கள பத்தி தெரியாதவங்களே யாரும் இல்லை. அவங்க பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல இல்லாத இடமே இல்லை. ஒரு சர்ச்சு போக முடியாத இடத்துல கூட அவங்க போனாங்க. அது எந்த நிறுவனம் தெரியுமா? Red Cross. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த ரெட் கிராஸ். இந்த ரெட் கிராஸ் எங்க போகும் தெரியுமா? ரெண்டு நாடு மும்முரமா சண்டை போட்டு ரத்த வெள்ளம் பாய்ந்து கொண்டிருக்கிற இடத்துல இந்த கொடி போகும். இந்த கொடியை பார்த்தா குண்டு வீசப்படாது. இந்த கொடியை பார்த்தா, இந்த சின்னத்தை பார்த்தா அமைதி. அவங்கள ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அவங்க மேல இந்த கொடியை போத்திக்கிட்டு ட்ரெஸ்ஸை போத்திக்கிட்டு அவங்க போவாங்க. அவங்கள ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அவங்க ரெண்டு பக்கமும் போவாங்க.
ஏன்னா அந்த சின்னம் பார்த்தீங்களா, அது என்ன சின்னம்? சிலுவை. சிலுவை யாருக்கு சொந்தமானது? எல்லாருக்கும். Cross for all, Christ for all. இயேசு எல்லாரையும் ஏற்றுக்கொள்கிறார். இயேசுவினிடத்தில் பிரிவினை இல்லை, இயேசுவிடத்தில் பேதம் இல்லை, இயேசுவிடத்தில் கசப்பு இல்லை, இயேசுவிடத்தில் வெறுப்பு இல்லை. இயேசு எல்லாரையும் சேர்த்துக் கொள்கிறார். இயேசு எல்லாருக்கும் பொதுவானவர். ஆனா நாம எல்லாரையும் சேர்த்துக்கிறோமா? இதுதான் சேலஞ்ச். லெந்து காலத்துக்குள்ள போறதுக்கு முன்பாக இது நமக்கு ஒரு பெரிய சேலஞ்ச். ஆண்டவர் அனைவரையும் நேசிக்கிறார். God's love is universal. God's mission is universal. அப்போ ஆண்டவருடைய ஊழியம் எல்லாருக்குமானது, ஆண்டவருடைய அன்பு எல்லாருக்குமானது. நாமும் ஆண்டவருடைய அன்பு எல்லாருக்குமானது என்பதை நினைக்கணும். நாமும் யாரையும் புறந்தள்ளி விடாமல் அனைவரையும் சேர்த்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஊழியத்தை செய்ய ஆண்டவர் தாமே நமக்கு பலன்.